ஒரு அடர்ந்த காடுங்க. அந்த காட்டில் இருக்க மூங்கில் மரம் எல்லாத்தையும் வெட்டி சாய்க்கிறாங்க. உடனே மூங்கில் மரம் என்னால் வலியை தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி கத்துதுங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காற்று, கத்தாத, உனக்கு நல்லது நடக்கும், பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து அந்த மூங்கில் மரத்தை என்ன பண்ணுறாங்கன்னா கணுக்கள் கணுக்களாக வெட்டுறாங்கங்க. அப்போ அந்த மூங்கில் மரம் என்னை கணுக்கள் கணுக்களாக வெட்டுறாங்க, என்னால் வலியை பொறுக்கவே முடியலை, வலியை தாங்கவே முடியலை அப்படின்னு கத்துதுங்க. இதை பார்த்த காற்று, கொஞ்சம் பொறுமையா இரு, வலியை தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா பழுக்க காய்ச்சிய ஒரு கம்பி எடுத்துகிட்டு வந்து அந்த மூங்கில் மரத்தில் துளையிடுறாங்கங்க. அப்போ அந்த மூங்கில் மரம் சூடு பொறுக்கவே முடியலை, ரொம்ப சூடுது, என்னால் வலியை தாங்கவே முடியலை அப்படின்னு கத்துதுங்க. இதை பார்த்த காற்று, பொறுமையாரு, நீ சாதனை படைக்க போகிற, உனக்கு ரொம்ப நல்லது நடக்க போகுது, வலியை பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லுதுங்க. சில மூங்கில் மரம் வலியை தாங்க முடியாமல் என்ன பண்ணுதுங்க தெரியுமா? அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுதுங்க. அப்படி அங்கேருந்து தப்பிச்சு போன மூங்கில் மரம் எல்லாம் ஊதாங்குழலாக மாறுதுங்க. அதாவது புகையில கஷ்டத்தோட கண்ணீரோடும் அடுப்பூதுதுங்க. ஆனால் வலியை தாங்கி கொண்டு கடைசி வரைக்கும் அங்கே இருந்த மூங்கில் மரம் எல்லாம் புல்லாங்குழலாக மாறுதுங்க. எல்லாரும் வியக்கத்தக்க, எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிற இசையை உருவாக்குற புல்லாங்குழலாக மாறுதுங்க. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது நமக்கு தொடர்ந்து கஷ்டமாக வருது, நம்ம பல வழிகளை தாண்டி வர வேண்டியது இருக்குது, பல தடைகளை தாண்டி வர வேண்டியது இருக்குது, நமக்கு கஷ்டம் அடிக்கடி வருது அப்படின்னா நம்ம நல்ல நிலைமைக்கு போக போகிறோம், கடைசி நமக்கு நல்லது தாங்க நடக்கும். அதனால போகிற வழியில் தடைகள் இருக்கலாங்க, அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம சாதனை படைக்க முடியும், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றத இந்த கதையிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.